சிறுதானிய தோசைக்குங்க இட்லி பொடி வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடி தான். அந்த முருங்கைக்கீரையோட இட்லி பொடி வந்து நம்ம ஸ்பெஷல் தாங்க. டெய்லி நமக்கு கீரை சேர்க்க முடியாதப்ப நம்ம இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடியை டெய்லி கொஞ்சம் வச்சு சாப்பிட்லாம் இட்லி தோசைக்கு. அடுத்தது வந்து சிறுதானிய தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அப்போ இந்த எண்ணெயை வந்துங்க நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றவங்க நிறைய பேர் அதுதான் இருப்போம். இப்போ தேங்காய் எண்ணெயும் ஊற்றி சாப்பிட்லாங்க, அதுவுமே உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா சேருங்க. இப்போ நல்லா தேங்காய் போட முடியல அப்படின்னா காய் பொரியலுக்கெல்லாம் சொல்கிறேன், தேங்காய் எண்ணெயில் தாளித்து விட்ருவேன், தேங்காய் எண்ணெயிலே கொஞ்சம் ஊற்றி விட்ருவேன். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது தேங்காய் எண்ணெயும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொடி வந்து கொஞ்சம் மிதமான காரத்தில் தான் இருக்கும், மைல்டு காரத்தில் தான் இந்த இந்த முருங்கைக்கீரை பொடி. இது சாப்பாட்லேயே நெய் போட்டு எண்ணெய் போட்டு சாப்பிட்லாம். அந்த தோசைக்கும் தொட்டுக்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அப்போ அப்போ வந்து நம்ம காரம் கம்மியாக இருக்கிறதால நான் கொஞ்சம் எனக்கு காரம் வேணும்னா சாதாரண இட்லி பொடியை நீங்கள் அந்த கலந்து விடும்போது பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் சிவப்பாக தெரியும். சாதாரணமாக நம்ம இட்லி பொடி அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா சோப்பா, அந்த இட்லி பொடியில் கொஞ்சம் நான் கலந்து தாங்க இதில் வச்சுருக்கிறேன். அப்போ நீங்கள் தேங்காய் எண்ணெயை கலந்து பொடி இட்லி பொடி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்போ சிறுதானிய தோசைக்கு முருங்கைக்கீரை தேங்காய் எண்ணெய் ஊற்றி தொட்டு சாப்பிட்றேன்.